என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி
முழுவாதுக்குதா இல்ல கல்யாணம் ஆச்சே முழுவாதுக்குதான்னு கேட்டேன். ஏன்னா அது முழுவாத ஆகாது.
ஏன்?
எப்பவுமே ஒரு மாமியார் வீட்டுக்கு போனா ஜாலியா இருக்கணும், சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா
அது ஜாலியாலாம் இருக்காது.
ஏந்து ஒரு நாலு வழிய வழிய வாங்கம்மா அவரை பாட்டு பாடு நீ.
மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி, மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி, ஏன் வீட்டுக்காரனை பார்த்தாலும் மூஞ்சி, அது போல மூஞ்சி தூக்கி வச்சா
ஆமா கண்டிப்பா.
பழ சட்டி பூஜை சும்மா போதும்.
குழந்தை போல்காது. சிரிக்கணும், ஜாலியா இருக்கணும் மூஞ்சி எப்ப பார்த்தாலும்.
எங்கன்னா ஒரு பாட்டு கத்துக்காரு.
நான் எங்கன்னா ஒரு பாட்டு பாடு, ஒரு எங்கன்னா.
ஆ பாடு, எம்ஜிஆர் பாட்டு பாடுறான், பாட்டா பாட்டு இங்கிட்டு கேட்டு போய் ஏறில பாடிங்க.
ஆ, எம்ஜிஆர் பாட்டு பாடு. ஆ
எந்த குறைய சொல்லு,
வாயில வந்த குறைய சொல்லுமா, வந்த குறைய சொல்லுப்பா. அப்பா வாயிலத்தான் சொல்லணும்.
நான் எப்படி சொல்லு?
எப்படி கூடுமா? வந்த வழியா தான் போவேன்.
வந்தவி போக மாட்டேன், வேற வழி.
அப்படியா திருப்புங்க ஆவறதாவது பார்க்கலாம்.
இந்த நாலு மாசம் மாடா,
நான் உன்னை வச்சிருந்தேனாமா பாதுகாப்பு பத்துமா?
யார் அப்படி விளக்கமா சொல்லடா.
நீ உட்காரு, நீ உட்காரு, பயப்படுறீங்க அப்புறம் பாருங்க.
இந்த நாலு மாசமா
நான் உன்னை வச்சிருந்தேனம்மா.
ஆ
என்ன பாதுகாத்து வச்சிருந்திய பாதுகாவலா,
அம்மா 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 அம்மா
நீ போன நேரமோடு
அந்த அணையை ஒச்சிட்டாரா?
என்ன கேட்காத கேள்விடா.
உன்னை செவடியான்னு கேட்டாரா?
அட பாவி,
சும்மா விட போன
அப்படி கேட்ட கூட ஒரு தெய்வம் கடவுள்.
வேற இல்லப்பா,
நான் பெண்ணா பிறந்த கொள்ளடியோ அம்மா,
அது உங்க அப்பா அம்மா பண்ண தப்புமா.
அவ்வளவு பாவம் பண்ணவள.
அது அவங்கள கேட்டாதாம்மா தெரியும்.
நான் அப்படி மண்ணா பிறந்திருந்தேன்,
உடையார் விட்டு எடுத்து போய் சட்டி பானை செஞ்சு எல்லாம் வாங்கி போய் கறிகோம்பி வச்சு துண்ணு இருப்பாங்க.
நீ மண்ணா பிறந்த
டேய் டேய் டேய், ஏன்டா உனக்கு ஏன்டா இவ்வளவு ஆத்திரம்? படுப்பாவி, என்ன அடிக்க வர?
இன்னைக்கு நான் யாருக்கிட்ட என் குறைய நானு
எப்படியா நீ தப்பு.
ஆ
அம்மா
என் குறைய எடுத்துக்கணே இந்த ஊரு கூட தண்ட போன
என்னம்மா ஆச்சு, என்னம்மா ஆச்சு?
என் குறைய நாலு பேரு குனிய வச்சு கேட்கறேன்.
கேப்பாங்கம்மா, கேப்பாம்மா, கேக்குற மாதிரி தான் கேக்குறாங்கம்மா.
குட்டியே
குட்டி குட்டின்றா எனக்குன்னா எனக்கு பால் குத்துக்கிறியா?
டேய்,
குட்டி குச்சா பத்துங்க, நீ வேற தம்னு இருக்கீங்க.
அப்படி வேகமா சொல்லடா.
நான் ஒண்ணு மாதிரி நான் குத்திங்க தம்னு இருக்கீங்க.
டேய்,
அம்மா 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 அம்மா
ஏடா
என்னத்துக்காவா
என்ன
கேட்டு ஓட்டி ஆகி போச்சு.
அதான் ஏன் தேஞ்சுதா?
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
ஏமா காலையில நான் பெரிய இடத்துக்கு கல்யாணத்துக்கு போக பாரியா, ஒரு பொங்கல் ஒண்ணு பாசல் வாங்குவேன்.
ஏன்
சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு.
அட கம்னு நம்ம பாட்டான் குறுக்க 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 பேச்சுக்க.
பட்டு போடுன்னு சொன்னேன், சொன்னாங்க.
குறுக்காவது கொஞ்சம் பாட்டு பார்த்து கேட்கலாம்.
ஆ
பாட்டா
கம்முனு கொஞ்ச நேரம் கம்முனு.
பின்ன சும்மா குறுக்க குறுக்க பேச்சுங்க அடுப்பு.
ரோடு ஓரம் புளியா மரம், ஏம்மா ரோடு ஓரம் புளியா மரம், ஏறி உழுக்குனா ஒண்ணும் இல்லை.
ஒண்ணு இல்லை, ஏறா ஏறி கொடுக்குற?
எம்மோ
ஜலதோஷம், என் மக்கள் ஜலதோஷம்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வரணும்.
ஏவா பட்டணத்தில் எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் எங்கடாது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற அது ஊரும் சொன்ன கிராமத்தை பட்டணம் சொல்லப்படாது.
இன்னைக்கு நான் பட்டு புடவை
ஆடா போய் வந்தாலே போச்சு. என்ன வந்தவையே போயிடுச்சு.
அது ஒன் வே நோ என்ட்ரி, வந்தே போயிடுச்சு.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்துட்டோம். என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி
முழுவாதுக்குதா இல்ல கல்யாணம் ஆச்சே முழுவாதுக்குதான்னு கேட்டேன். ஏன்னா அது முழுவாது ஆகாது.
ஏன்?
எப்பவுமே ஒரு மாமியா வீட்டுக்கு போனா ஜாலியா இருக்கணும், சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா
அது ஜாலியாலாம் இருக்காது.
ஏந்து ஒரு நாலு வழிய வழிய வாங்கம்மா அவரை பாட்டு பாடுங்க.
மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சும், மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சும், ஏன் வீட்டுக்காரனை பார்த்தாலும் மூஞ்சும்.
ஆமா கண்டிப்பா.
அது ஒரு மூஞ்சி தூக்கி வச்சா குழந்தை பிறக்காது.
பழச்சாட்டு பூஜை சும்மா போதும்.
சிரிக்கணும், ஜாலியா இருக்கணும் மூஞ்சி எப்ப பார்த்தாலும்.
எங்கன்னா ஒரு பாட்டு கத்துனாரு.
நான் எங்கன்னா ஒரு பாட்டு பாடு, ஒரு எங்கன்னா ஆ எம்ஜிஆர் பாட்டு பாடு.
ஆ பாடு, எம்ஜிஆர் பாட்டு பாடுறான், பாட்டா பாட்டு இங்க நிக்காது போய் ஏறில பாடிங்க.
ஆ
ஏன் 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 அங்க வேலைலாம் செய்யாதுங்க. ஆனா அதான் எல்லாம் கை ஊத்துறானுங்க.
என்
பாட்டு பாடாத விடுற.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கு வந்து அம்மாலே கேட்கறாரு. குட்டி, இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவன் சின்னவனே.
அம்மா
ஏய்
நம்ம அம்மா பிறந்த பட்டணத்தை சுத்தி பார்க்க
ஆ.
ராமரே,
தேவடியா
ஏய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி,
ஏமா மருதூர் கோயிலுக்கு போறியா? பங்காளடிக்கால் செத்துட்டாரான், கெல்பர் ஒன்ட்டால கொத்திட்டு வந்துரு.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமைய.
மா மா இப்பதான் வரியா? இப்ப வரா? ஓ நீ இப்பதான் வரியா? ஏ முதல்ல இருந்து ஆரம்பிடா.
ஏண்டா கதையை காட்டுறான்னா பப்பு நஸ்கர் முதல்ல தான் வருவாங்க.
அவன் கதையை காட்டுறான். பட்டம் என்ன ஆடி கிடக்கலாம் பாத்து. அவ்வா அதில் தான் விட்டேன்.
விட்டேன்.
டேய் டேய்
நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே அக்கா பார்க்க வந்து என் சின்ன பொண்டாட்டி,
யாருன்னா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி இசு போச்சான்னு
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டிடு இருக்கா வந்து என்ன அக்கால கேட்கறாடா.
தேவடியா
நான் சீருக்கு நான் வரல, எங்க அம்மா பிறந்த சீமை பார்க்க வந்தேங்க. என் தகுதி என்ன எந்த தரேனா?
உன் டெபாசிட்
என்ன மிலிட்டரிக்காரு கேட்டாங்க, என்ன போலீஸுக்காரு கேட்டாங்க,
அவர் ரிவால்வ் தூக்கி காட்டியிருப்பாரு, அவர் லட்டு தூக்கி காட்டியிருப்பாரு, லட்டு தூக்கி காட்டியிருப்பாரு,
என்ன ஹெட் மாஸ்டர் கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டியிருப்பாரு, அவன் தப்ப சொல்லியிருப்பான்.
என்ன ஐஸுக்காரன் கூட.
ஐஸ் வித்து அவன் தான் கொண்ட எட்டு போய் கொட்டிடுவான். துட்டு குத்து வாங்கல, வீட்டுல இருக்கிறவங்க தான் கொடுப்பான்.
அப்படிலாம் என்ன பெரிய பெரிய அதிகாரி கேட்டாங்க.
யாரு ஐஸ் விற்கிற பெரிய அதிகாரியா?
ஆமா, எங்க ஊர்ல வந்து பாடுறா, நாலு அடுக்கு மாடி ரெண்டு பொண்டாட்டி, அவர் தான் தலைவரா இருக்கிறாரு.
என்ன ஏன் கட்ட மாட்டாரு? ஊராட்ச பந்த கட்டி வச்சுக்கிறாரு.
டே காவல், ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசத்துக்கு அப்புறம் வராரு.
அவ்வா அப்பா
வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டியா என்ன பண்ற ஏது பண்ற நாட்டு மக்கள் எப்படி இருக்கிற
கேட்கணுமா கேட்கணும் கேட்கணும் அவ்வா கேட்கணுமா?
ஒரு ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்கல. அவர் வந்த உடனே கேக்குறாரு,
வேற என்ன சொல்றாரு?
இல்ல என் பொண்ணு எங்கன்னு கேக்குறாரு.
அது கூட இல்லையா?
அதான் தானடா கேட்டேன் நானு. என் பொண்ணை தான் கேட்டேன், என் பொண்ணை தான் கேட்டேன், வேற என்ன கேட்டேன்?
ஆ எப்படி இருக்கா அம்மா? ஏன் ஆயிடுங்கிறான்னு நான் அப்பதான் கண்டுபிடிச்சேன்.
என்ன
நீ வந்தவொடனே அம்மா கிட்ட பார்த்தா பொண்ணு எங்கன்னு கேட்டேம்மா.
ஏய் பேசணும்டா, என்ன நடக்குது?
இங்க என்ன நடக்குது தெரியுமா? என்ன நடக்குது தெரியுமா? உன் பொண்ணுக்கு அம்மாக்கு அறவே ஆகல, அண்ணாடி சண்டை நடக்குது.
ஏன்
உன் பொண்ணு என்ன தெரியுமா கேக்குதா? எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தேவடியா ஏண்டி சும்மா உக்காந்துங்கிற, ஏ அரண்மனை ஃபுல்லா பெருக்கடி அப்படின்னு தொடப்பத்துல அடிக்குது.
என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டாளே, அப்படி செய்துக்க மாட்டாளே.
ஆ தம்பி நீ வேற ஒரு நாள் தவளை எடுத்து குத்து, ஏ அரண்மனை ஃபுல்லா தொட்டி ஃபுல்லா நெருப்படி அப்படின்னு சொல்லி தவளே அடிக்குதுங்க.
என் பொண்ணு அப்படி செய்தா
அது கூட பரவாயில்ல. ஒரு நாள் மாடு மேல நின்று ரெண்டு பேரும் முடி பிடிச்சி சண்டை போட்டுங்கிறாங்க.
நீ போய் வளர்க்க வேண்டியதானே நீ?
நான் விளக்கலான்னு போன நடுப்புற மாட்டிக்கினேன். பாரு, மூணு பேரும் மாடு பாட்டுல இருந்து உண்டு வரோம். டமால் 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 வந்துக்கிறோம்.
அடிபட்டுருக்க மாடா.
யாருக்கு அடி எனக்கு சுத்தமா படல.
ஏன் ஆடுறாவன் வசந்தரா?
நான் தான் நடுப்புற மாதிரி மத்து மத்து.
அழுவாத அழுவாத அழுவாத, அழ வேண்டாம், அழுவாத சொல்லி சொல்லலாம்.
வா வா வா
என்னங்க இங்க பாருங்க, என்னத்துக்குடா அம்மா யா
வா ஃபீல் பண்ண விடுங்க.
என்ன அடிக்க தந்தா நீங்க என்ன அடிங்க, நீங்க என்ன அடிக்கிறதுனால கோச்சிக்க மாட்டேன்.
ஆ ஆ
உன் பொண்ணு என்ன அடிக்கிறா வதிக்கிறா சித்திரவதை பண்றா.
ஆ ஆ ஆ
உன் பொண்ணு என்ன அடிக்கிறது கூட பிரச்சனை இல்லை,
ஆ
உன் பொண்ணு என்ன அடிக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க.
ஆ
அவ நேத்தும் தெரியல முந்தா நேத்தும் தெரியல,
தெரியலன்னா விட்டுறான். அது ஏமா நேற்றுன்னு தெரியல, முந்தா நேற்று ஏன் அது விட்டுறாங்க.
நேத்தும் தான் நினைக்கிறேன்.
நினைமா நினை நல்லா நினை ஏன் மாவட்டம் நினை.
அவ நேத்து என்ன கேக்குறா, நீ யாரு நீ நீ யாரு நீ?
ஆ ஆ ஆ
எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்துருச்சு.
என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டாளடா. நீ ஏன்டா அழுகுற? உனக்கு என்ன ஆச்சு?
ஏண்டா நீ ஏன்டா நெஞ்சு நெஞ்சு அழுகுற?
ஒண்ணு அம்மா மனசு தாங்க முடியல. இனிமே நான் ஏன் உயிரோடு இருக்கணும், நான் செத்துறேன்டா அவனு ஒரு மாதிரி கவுத்து எடுத்துன்னு தேடின்னு போனாங்க மரத்தை. ஆனா எங்கேயுமே மரம் கிடையாது. அவன் வந்து எட்டி எட்டு சூளைக்கு போட்டுக்கிறான். சரி பரவாயில்ல, தண்டவாளத்து வச்சாலான்னு தண்டவாளத்தை தேடி போனாங்க. இந்த தண்டவாளத்தால ஏத்து போய் எவனோ வெள்ளிக்காது போட்டு விட்டு சரி கந்திலாகுதுன்னு செத்துலாம்.
அடப்பாவி,
அவனுக்கு கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் வடிவேல் கந்தெல்லாம் தூக்கி விட்டாங்க.
ஏன்டா கண்டா தூக்கி யார் அவன்? வசந்தரா அழுவாத, அழுவா சொல்லு. என்ன
எனக்கு வேணாங்க, எனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லை. எனக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு? எப்படி அவ போயிடுன்றவோ? இந்த அரண்மனை இருக்கிறதா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
என்ன
இதான் முடிவு. என்னால இருக்க முடியாது.
அம்மா சொன்னது கேட்டியா? பொண்டாட்டி போனா இல்ல பொண்ணு போனா பொண்ணு பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியும்.
யார் அவன்? பொண்டாட்டி பத்தி வேற ஒரு பெண்ணை பத்தி கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஐயோ
வசந்தரா, எப்பொழுது பார்த்தாலும் என் பொண்ணுக்கும் உனக்கு சண்டை சச்சரவு.
எப்படியா சிரிச்சுட்டாரு
சித்தான குடும்பம் பெருசா போச்சு. சித்தான குடும்பம் தாங்க முடியல. என் பொண்ணு அடிச்சு சித்த சித்தவா சரி, என் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா? ஆத்திரமாக்குதா? என் பொண்ணு கணரும் இல்ல குடிய சந்தோஷமா இருக்கு.
அம்மா. இதுக்கு தான் அவரை நான் குழப்பங்க வந்தேன்.
எப்பா இதுக்கு தண்டனை ஒண்ணு வச்சுங்கிறேன். வேலைக்குடா ஆன்ற வேலைக்கு வச்சுங்கிறேன். என்ன நீ என்ன நினைக்கிற? வேணாம் டாபர்.
எப்படியா
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு குடிக்கலையா கிணறா கொண்டே போய் தள்ளுன்ட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்காலத்துல பெத்த பொண்ணு எதுனா பயணத்துக்கு கிணறோ குட்டியோ பத்தல்றதா?
ஏமா எங்கேயோ போறான், நம்ம நந்தவனத்துல இருக்குது.